விரும்பி அழைக்காதவர் வீட்டுக்கு இயேசு வரமாட்டார். விரும்பி அழைக்காதவர் வீட்டுக்கு இயேசு வரமாட்டார். அவர் வருந்தி உழைக்காதவர்களுக்கும் காசு தரமாட்டார். விரும்பி அழைக்காதவர்கள் வீட்டிற்கு இயேசு வரமாட்டார். அவர் வருந்தி உழைக்காதவர்களுக்கும் காசு தரமாட்டார். இயேசு நாம் உழைத்தால்தான் தருவார் காசு. இயேசு நாம் உழைத்தால்தான் தருவார் காசு. நம் இல்லத்திற்கு அழைத்தால்தான் வருவார் இயேசு. இயேசு நாம் உழைத்தால்தான் தருவார் காசு. நம் இல்லத்திற்கு அழைத்தால்தான் வருவார் இயேசு. இவ்வுலகில் இயேசுவும் உழைத்துத்தான் பிழைத்தார். இவ்வுலகில் இயேசுவும் உழைத்துத்தான் பிழைத்தார். இயேசுவை சக்கேயு தன் இல்லத்திற்கு உள்ளன்போடு அழைத்தார். உழைப்பவன் உடல் கருக்கும். உழைப்பவன் உடல் கருக்கும், உழைக்காதவன் உடல் பெருக்கும். ஆதாம் உழைத்ததற்கும் ஆதாரம் இருக்கிறது இறை ஏட்டில். ஆதாம் உழைத்ததற்கும் ஆதாரம் இருக்கிறது இறை ஏட்டில். வெறும் கனவை தவிர உணவு இருக்காது உழைக்காதவன் வீட்டில். ஆதாம் உழைத்ததற்கும் ஆதாரம் இருக்கிறது இறை ஏட்டில். வெறும் கனவை தவிர உணவு இருக்காது உழைக்காதவன் வீட்டில். இவ்வுலகில் உச்சி வெயிலில் இயேசுவும் செய்தார் தச்சு தொழில். இவ்வுலகில் உச்சி வெயிலில் இயேசுவும் செய்தார் தச்சு தொழில். கள்ளமில்லாத அவரின் உள்ளமோ நம் கற்பனைக்கும் எட்டாத எழில். இயேசுவின் மாணவரான பேதுருவும் ஒரு மீனவர். இயேசுவின் மாணவரான பேதுருவும் ஒரு மீனவர். மனிதர்களை உழைத்துத்தான் உண்ணச் சொல்கிறார் அந்த வானவர். உழைப்பவர்களைத்தான் தன்னோடு அழைத்தார் இயேசு. உழைப்பவர்களைத்தான் தன்னோடு அழைத்தார் இயேசு. இதை இயேசுவும் உழைத்துத்தான் ஈட்டினார் காசு. உழைப்பவர்களைத்தான் தன்னோடு அழைத்தார் இயேசு. இறை இயேசுவும் உழைத்துத்தான் ஈட்டினார் காசு. உழைப்பவன் ஆடு மேய்க்கிறான். உழைப்பவன் ஆடு மேய்க்கிறான். உழைக்காதவன் நாட்டை ஏய்க்கிறான். உழைப்பவன் ஆடு மேய்க்கிறான். உழைக்காதவன் நாட்டை ஏய்க்கிறான். உழவன் உழைத்து போடுகிறான் நாட்டுக்கு. உழவன் உழைத்து போடுகிறான் நாட்டுக்கு. உழைக்காதவன் ஊரை வளைத்து போடுகிறான் தன் வீட்டுக்கு. உழவன் உழைத்து போடுகிறான் நாட்டுக்கு. உழைக்காதவன் ஊரை வளைத்து போடுகிறான் தன் வீட்டுக்கு. உழைக்கிறவன் தப்பான வழிக்கு செல்ல மாட்டான்.
உழைக்கிறவன் தப்பான வழிக்கு செல்ல மாட்டான், அவன் அப்பாவி உயிர்களையும் கொல்ல மாட்டான். உழைக்கிறவன் தப்பான வழிக்கு செல்ல மாட்டான், அவன் அப்பாவி உயிர்களையும் கொல்ல மாட்டான். விஞ்ஞானம் படித்தாலும் தன்மானம் உள்ளவன்தான் உழைக்கிறான். விஞ்ஞானம் படித்தாலும் தன்மானம் உள்ளவன்தான் உழைக்கிறான். அவன் விஞ்ஞானத்தோடு தன் தன்மானத்தையும் இணைக்கிறான். விஞ்ஞானம் படித்தாலும் தன்மானம் உள்ளவன்தான் உழைக்கிறான். அவன் விஞ்ஞானத்தோடு தன் தன்மானத்தையும் இணைக்கிறான். உழைப்பவனுக்கு ஏது ஓய்வு? உழைப்பவனுக்கு ஏது ஓய்வு? நல்ல விஞ்ஞானி தன் ஓய்வு நேரத்திலும் செய்கிறான் ஆய்வு. உலகில் உழைப்பவனுக்கேது ஓய்வு? நல்ல விஞ்ஞானி தன் ஓய்வு நேரத்திலும் செய்கிறான் ஆய்வு. இவ்வுலகில் ஆயிரத்துக்கும் மேலான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனும் ஓய்வே எடுக்கவில்லை. இவ்வுலகில் ஆயிரத்துக்கும் மேலான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனும் ஓய்வே எடுக்கவில்லை. அவர் பிற செய்த ஆய்வையும் கெடுக்கவில்லை. கென்றி போரும் வென்று காட்டினார் ஒரு காரை. கென்றி போரும் வென்று காட்டினார் ஒரு காரை. அவர் தன் காரை வைத்து ஒன்று கூட்டினார் ஊரை. கென்றி போரிடும் வென்று காட்டினார் ஒரு காரை. அவர் தன் காரை வைத்து ஒன்று கூட்டினார் ஊரை. விஞ்ஞானிகளுக்கும் மெஞ்ஞானிகளுக்கும் ஏது தூக்கம்? விஞ்ஞானிகளுக்கும் மெய்ஞானிகளுக்கும் ஏது தூக்கம்? எதையாவது புதிதாக கண்டுபிடிப்பதுதானே அவர்களின் நோக்கம். நம்ம அணு விஞ்ஞானி அப்துல் கலாமும் ஓய்வில்லாமல் தான் உழைத்தார். நம் அணு விஞ்ஞானி அப்துல் கலாமும் ஓய்வில்லாமல் தான் உழைத்தார். அவர் நம்மையும் தம்மை போல ஆய்வு செய்யத்தான் அழைத்தார். நம் அப்துல் கலாம் வீட்டிற்காகவா உழைத்தார்? நம் அப்துல் கலாம் வீட்டிற் தன் வீட்டிற்காகவா உழைத்தார்? இல்லை, இல்லை. அந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த விஞ்ஞானி நம் நாட்டுக்காகத்தானே உழைத்தார். நம் அப்துல் கலாம் வீ தன் வீட்டிற்காகவா உழைத்தார்? இல்லை, இல்லை. இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த விஞ்ஞானி நம் நாட்டிற்காகத்தானே உழைத்தார். நாம் யாருக்கும் உழைக்காமல் வராது காசு. நாம் யாருக்கும் உழைக்காமல் வராது காசு. நாம் வீட்டிற்கும் அழைக்காமல் வரமாட்டார் இயேசு. நம் யாருக்கும் உழைக்காமல் வராது காசு. நம் வீட்டிற்கும் அழைக்காமல் வரமாட்டார் இயேசு.